எங்களுடைய நாட்டிலே பல பகுதிகள் இருக்கிறது. வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு காலங்காலமாக தெரியவில்லை. வடக்கு மாகாணத்திலே அண்மைய தினங்களில் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற அடிப்படையிலே கல்லொன்றை நாட்டிவிட்டு சென்றிருக்கிறார் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி. அது மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போய் அவர் எங்களுடைய நாட்டை வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்வதாக கூடி சென்றிருக்கிறார். அதிலே உங்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை செய்யணும். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை கொண்டு வந்த நீங்கள் இந்த நாட்டிலே வடக்கு மாகாணத்தில் அரசாங்க அதிபராக இருக்கக்கூடிய மானா பிரதீபன் என்பவர் மாபெரும் கள்ளன் என்று நீங்களே நியமித்த ஆளுநர் அடித்த கடிதத்தை இந்த பாராளுமன்றத்துக்கு நான் சமர்ப்பித்திருக்கிறேன். ஸோ எந்த அடிப்படையிலே உங்களுடைய ஆளுநர் உங்களுடைய அரசாங்க அதிபரை சொல்லுகிறார் கள்ளன் என்று ஒரு கடிதம் மூலம் அவரை வெளியேற்ற சொல்லி சொல்லுகிறார். அந்த கடிதத்தை கூட இன்று வரைக்கும் நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த அடிப்படையிலே போன முறை பட்ஜெட்டிலே எங்களுக்கு மாபெரும் பிச்சை தந்தது. எங்களுடைய இனம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒருபோதுமே தேசியம் கதைத்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தவன் அல்ல. நான் தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர்கள், எங்களுடைய உயிர் மூச்சு, அதை கதைக்க வேண்டிய தேவை இல்லை. இந்த மக்களுடைய அபிவிருத்தி, இந்த மக்களுடைய சுகாதாரம், இந்த மக்களுடைய கல்வி, இந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கை, இந்த மக்களுடைய பாதை பயணங்கள், இவை மிகவும் அடிப்படையானவை. அடிப்படையான ஒன்று ஒரு சமூகத்துக்கு இருக்கின்ற போதுதான் இந்த நாட்டிலே தாம் சுயநிர்ணயமாக வாழ வேண்டிய ஒரு எண்ணத்துக்கு மக்கள் அந்த தள்ளப்படுவார்கள். தங்களுடைய அரசாங்கம் இப்ப என்ன செய்கிறது என்றால், இந்த அடிப்படையான விடயங்களை பிச்சை போடுவது போன்று பெரிய விடயமாக அண்மைய தினங்களில் ஐயாயிரம் மில்லியன் வடக்குக்கு பாதைக்கு, அதே நேரத்தில் ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் வட்டுவாகல்ல எல்லாம் கற்கள் நடப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடந்த உங்களுடைய பட்ஜெட் ஸ்பீச் இன்றைக்கு செப்டம்பர் மாதம் ஐந்தாறு மாதங்கள் போய் இப்போதுதான் வந்து கற்கள் நடப்பட்டிருக்கிறீர்கள். இன்னும் ரெண்டு மாதங்களிலே உங்களுடைய இந்த வருடத்துக்கான பட்ஜெட் முடிந்துவிடும். ஆகவே என்ன அடிப்படையில் இந்த எங்களுக்கு ஒதுக்கிய பணத்தை நீங்கள் பாவித்தீர்கள் என்பது ஒரு மாபெரும் ஒரு ஒரு பிக்காலித்தனம். இதை சொல்லுவார்கள் பிக்காலித்தனம் என்று. பொய் சொல்லுவது என்பது வேறை, ஒரு ஒரு இனத்தை ஏமாற்றுவது என்பது வேறு.